Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி சிக்கன் மசாலா எப்படி செய்ய போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப நாளாக என்னோடய சப்ஸ்கிரைபரில் ஒருத்தவங்க சிக்கன் மசாலா ரெசிபி போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த சிக்கன் மசாலா ரெசிபி எப்படி இருக்கும்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதாவது இதை வச்சு நீங்கள் உருளைக்கிழங்கு, வாழைக்காய் அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது வறுவல் ரெசிபியெல்லாம் செஞ்சீங்கன்னா கூட அதில் கூட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதோட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சிம்பிள் தான். வீட்டில் இருக்க கிச்சனில் இருக்க பொருள் தான் வச்சு நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இதில் ஒன்று ரெண்டு இல்லைன்னா மட்டும் கடையில் வாங்கிக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா வாசமாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற பவுட்ரு வந்து எப்போவுமே அந்த ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நம்ம வீட்டில் அப்படியே நம்ம உடனே நம்ம அரைச்சி செய்கிறது வந்துமே எப்போதுமே அந்த அரோமா வந்து வேறு லெவலாக இருக்கும். அதை தான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லி சொல்லி காட்ட போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த சிக்கன் மசாலா ரெசிபிக்கு முதல்ல தேவையான பொருளெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் என்ன அளவில் நான் சேர்த்து வறுக்கிறேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க, இன்றைக்கி வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து கடாயில் ஒரு காஞ்ச மிளகாய், இது வந்து நம்ம நம்ம ஊர் காஞ்ச மிளகாய், நார்மல் மிளகாய், இது ஒரு பதினஞ்சு மிளகாய் எடுத்து ஃபஸ்ட்டு வறுத்துக்கோங்க. இது நல்லா கருகிடக்கூடாது. இந்த மிளகாய் வந்து வறுக்கிறது மட்டும் ரொம்ப நிதானமாக வறுக்கணும். அதை வந்து க சு ஒரு ரெ ஒன்று ரெண்டு கூட கருப்பு விழுந்துடவே கூடாது. நல்லா அந்த அதே சமயம் அந்த மிளகாய் வந்து நல்லா சூடு ஏறி இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருப்பு வந்துருச்சுன்னா அந்த சிக்கன் மசாலாவோட டேஸ்ட்டு மாறிடும். ஃபஸ்ட்டு இந்த மிளகாயெல்லாம் வறுத்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு காஷ்மீரி சில்லி, அது ஒரு பத்து மிளகா போட்டு அதையும் வறுத்து எடுத்துக்கணும். அந்த காஷ்மீரி சில்லி எதுக்கு சேர்க்குறதுனா, நம்ம சிக்கன் ரெசிபியெல்லாம் செய்கிறப்ப நல்லா ரெட்டிஷாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வந்து நம்ம இந்த ஹோட்டல் எல்லாம் கொண்டாந்து நமக்கு வைக்கும்போது ஒரு அப்பேரன்ஸ் இருக்கும் பாருங்கள். அந்த ஒரு இது இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். இது ஒரு பத்து மிளகா சேர்த்துக்கோங்க. இது காரம் இருக்காது, ஜஸ்ட் கலருக்கு தான் நான் சேர்த்துருக்கேன். இதையும் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எதையுமே எண்ணெயிலெல்லாம் வறுக்கக்கூடாது. வெறும் கடாயில் போட்டு நம்ம வறுக்க வேண்டியது தான். ஹீட்டு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சு கறிக்கிறாதீங்க எந்த பொருளையுமே. நம்ம மசாலா பொடி அரைக்கும் போது நம்ம கவனிக்க வேண்டிய ஒரே வேலை என்னென்னா, அந்த வந்து அந்த பொருள் எதுவுமே கருகிடக்கூடாது. கருகிடுச்சுன்னா கண்டிப்பாக டேஸ்ட் மாறி போயிடும். இப்போ நம்ம மல்லி விதை சேர்த்துக்கலாம். மல்லி வந்து நான் வந்து பதினஞ்சு காஞ்ச மிளகாவுக்கு ஒரு இரநூறு கிராம் மல்லி விதை சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நான் கால் கிலோ அளவுக்கு தாங்க செய்கிறேன். வந்து நம்ம சிக்கன் மசாலா வந்து கிலோ கணக்கில் அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா வச்சுக்கோங்க, அந்த ஃப்ளேவர் போயிடும். ஒரு கால் கிலோ அப்போக்கப்போ நம்ம செஞ்சு அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா நம்ம செய்கிற ரெசிபி வந்து நல்லா பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்கும். இப்போ மல்லியும் போட்டு நல்லா வறுத்து வறுத்துக்கோங்க. இதுவும் நல்லா கருகிடக்கூடாது, அந்த புகைச்செல்லாம் வந்துடக்கூடாது. லைட்டாக சூடு ஏறி வந்தால் போதும். வறுத்து எடுத்து அந்த வாசம் ஒரு மாதிரி வரும். லைட்டாக அது அந்த மல்லி விதை போட்டோன்னே அந்த ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். அந்த வாசம் வந்ததுக்கப்புறம் எடுத்துருங்க. இப்போ க மிளகு மிளகு வந்து ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோங்க. கரெக்டாக பதினஞ்சு காஞ்ச மிளகு காஞ்ச மிளகா ரெண்டரை டேபிள் ஸ்பூன் மிளகு. இது நல்லா வறுத்துக்கோங்க. இதையும் கருகிராமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோம்பு, இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற அளவுகளை மட்டும் நீங்கள் குறிச்சிக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கால் கிலோ மெஷர்மெண்ட்டுக்கு நான் இன்றைக்கி சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஒரு நாலு பே லீஃப், அதாவது பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். ரெண்டு அன்னாசி பூ சேர்த்துருக்கேன். ரொம்ப சேர்த்துறாதீங்க, ஃப்ளேவர் டாமினேஷன் பண்ணும். அப்புறம் ஏலக்காய் ஒரு பத்து ஏலக்காய்.
ஒரு மூணு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி. கல்பாசி ரொம்ப சேர்த்துறாதீங்க, கசப்பு தட்டும். கொஞ்சமாக ஒரு மூணு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு ஆறு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஆறு ஏழு கிராம்பு சேர்த்தா போதும். கால் கிலோ அளவுக்கு அந்த அளவு சேர்த்தா போதும். இது எல்லாத்தையும் நல்லா டூ வறுத்துட்டு லைட்டாக சூடு ஏறினா போதும். வறுக்கணுன்னே அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு கடாயில் போட்டு திருப்பி விட்டிங்கன்னா போதும். இதுக்கப்புறம் ஒரு பத்து முந்திரி பருப்பு. இந்த முந்திரி பருப்பு போட்டு இந்த நம்ம அந்த சிக்கன் மசாலா அரைக்கும் போது அந்த திக்னஸ் நல்லாயிருக்கும் நமக்கு. அதுக்காக தான் சேர்க்குறது. நல்லாவும் இருக்கும். கிரேவி வந்து நல்லா நம்ம கிரேவி செஞ்சாலும் சரி, சிக்க வறுவல் செஞ்சாலும் சரி, அப்படியே ஒரு ரிச்னஸ் கொடுக்கும். அதுக்காக தான் சேர்க்குறது. ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வாக்கில் கசகசா சேர்த்துக்கோங்க. சேர்க்குறப்ப நல்ல வாசம் இருக்கும். இந்த கல்யாண வீட்டிலலாம் சிக்கன் ரெசிபியெல்லாம் செஞ்சால் எப்படி ஒரு ஃப்ளேவர் வரும், அது ஒரு அது வரும் இதில். இந்த கசகசா சேர்க்குறப்ப எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு நல்லா ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு ப பவுட்ரு பண்ணணும். இதில் மஞ்சத்தூள், மஞ்சள் நறுக்கு நான் சேர்க்கல. ஏன்னா வந்து அது முழுசாக இருக்கிறதுனால கிரைண்ட் கிரைண்ட் பண்ண முடியல என்னால். அதனால் நசுக்கிட்டு சேர்க்கணும். நான் வந்து மஞ்சத்தூள் போட்டு தான் அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் நல்லா ஆற வச்சுட்டு நல்லா பாருங்கள், இந்த பெ மிளகாலாம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகலை. அதே சமயம் வறுபட்டுருக்கு, கலர் சேஞ்ச் ஆகலை. இந்த மாதிரி இருக்கணும். எல்லா பொருளுமே ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இது நான் வந்து கால் கிலோ அளவுக்கு மட்டும் சொல்லியிருக்கேன். இது நீங்கள் இதே நீங்கள் கிலோ கணக்கில் செய்யணுன்னா அதை நான் போட்டிருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நீங்கள் டபுளாக சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம் எல்லாத்தையுமே. ஃபஸ்ட்டு வந்து அந்த அந்த பே லீஃபு, அந்த மிளகாய் இதெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து நம்ம அந்த கடுகு, அந்த சாரி அந்த மிளகு, அந்த மல்லி விதை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் நல்லா கிரைண்ட் ஆகும், நல்லா வந்து ஃபைன் பவுடராக ஆகும். அப்போ தான் நமக்கு சிக்கன் மசாலா மட்டும் நல்லா வந்து ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கணும். அப்போ தான் குழம்பு வந்து நல்லா குழ குழப்பாக நல்லா கிரேவி வந்து நல்லாயிருக்கும். எல்லா எல்லா மசாலா பொடியுமே நம்ம ரெசி நம்ம சேனலில் நிறையவே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் சேர்த்துட்டேன் நான். மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு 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 நாலு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்ததுக்கு அப்புறமா நான் வந்து இதில் மஞ்சத்தூள் சேர்த்து மறுதிருப்பி கிரைண்ட் பண்ணிக்குவேன். ஏன்னா ஃபஸ்ட்டே மஞ்சத்தூள் போட்டோன்னா அது அந்தளவுக்கு அது அதோட ஒன்று சேராது. அதனால் இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கிரைண்ட் பண்ணிவிடுங்க. நல்லா ஃபைன் பவுடராக கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது வந்து நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஆற வச்சுட்டு பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கடையில் வாங்கினா கூட அந்த வாசனை இருக்காதுங்க. எங்கள் வீட்டில் கிச்சன் மசாலா அரைக்கும் போதே, சிக்கன் மசாலா அரைக்கும் போதே அப்படியே ஃபுல்லாக அப்படி ஒரு வாசம், அப்படியே கிச்சன் ஃபுல்லாக அந்த வாசம் இருந்துச்சு. நம்ம சில பேர் வீட்லையெல்லாம் மேல் வீட்டில் கிச்சன் செ சிக்கன் செஞ்சாங்கன்னா அப்படியே வந்து கீழ்வடு வரைக்கும் அப்படியே வாசம் வரும் தெரியுமா? அந்த ஒரு ஃப்ளேவர் இந்த மசாலா பொடியில் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நல்லா ஆற வச்சுட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கலரும் நல்லாயிருக்கும். இது வந்து கேமராவில் வேறு கலரில் தெரியுது, ஆனால் வந்து நல்லா ரெட் கலரில் இருந்துச்சு இந்த மிள இந்த சிக்கன் மசாலா. நல்லா ஆற வச்சுட்டு ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். சிம்பிளான அதே சமயம் ரொம்ப டேஸ்டியான சிக்கன் மசாலா எளிமையாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். பாருங்கள், நல்ல ப ஃபைன் பவுடராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.